வணக்கம் என் அன்பான உறவுகளே. இன்றைக்கி என்ன நம்ம ஷார்ட்ஸில் வீடியோ போட போகிறோம்னா, கல்யாண முருங்கை இலை வந்து நம்ம தோசை சுட்டோம் இல்லையா, அதில் கொஞ்சோண்டு மாவு இருக்குது. அதில் வந்து கொஞ்சோண்டு வெங்காயமும் கடலப்பருப்பும் பொரித்து போட்டு பணியாரமாக ஊற்றி குழந்தைங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு இப்போ பணியாரம் ஊற்ற போகிறேன். வாங்க அந்த பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று அரைச்சதுலேயே தான் நம்ம தோசையெல்லாம் ஊற்றிட்டு மீத மாவு இப்போ அது பணியாரத்துக்காக அந்த பாருங்க வச்சுருக்கேன். இதில் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கடலப்பருப்பு இதான் போட்டு நம்ம இப்போ பணியாரம் சுட போகிறோம். அதுக்காக நான் வந்து இதை வதக்கி விட்டு தான் போடணும். அதுக்காக கடலப்பருப்பும் வெங்காயத்தை அரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வதக்கிக்கிடுவோம். வதக்கிட்டு அழகாக வாசமாக இருக்கும். ரெண்டு கருவேப்பிலையை உருவி போட்டு பணியாரத்தை ஊற்ற வேண்டியது. ஊற்றலாமா? வதக்கிட்டு ஃபஸ்ட்டு கடலப்பருப்பை போட்டுக்குருவோம். நல்லா இந்த பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலையை உருவி போட்டுக்கிறோம். கருவேப்பிலை நம்ம எவ்வளோக்கு சேர்க்குறோமோ அவ்வளோக்கு உடம்புக்கு நல்லது. ரொம்பவே கருவேப்பிலையில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இப்போ அப்படியே அலசிட்டு நம்ம சேர்த்துக்கிறோம். ஓகே, அலசியாச்சு. வெங்காயத்தோடையே நம்ம சேர்த்துக்கிறோம் அந்த கருவேப்பிலையை. இப்போ அந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சு. இதை வந்து ஆற விட்டு தான் நம்ம மாவில் சேர்க்கணும். ஆற விட்டு சேர்த்தாத்தான் நம்மளுக்கு மாவு இல்லைன்னா கொல கொலன்னு ஆன மாதிரி பிடிச்சிக்கும், ஒரு மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டு மாவில் சேர்த்து கிண்டி பணியாரத்தை ஊற்ற வேண்டியது. இப்போ இதை கொண்டு ஃபேன் காற்றுல வச்சுருவோம், ஆறட்டும். ஓகேவா? அதுக்கு முன்னாடி நம்ம இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு சட்னி ரெடி பண்ணோம்ல, இதை ஆறட்டும். சட்னிக்கு வந்து கொஞ்சோண்டு தேங்காய், பூண்டு, கடல பொட்டுக்கடலை வச்சுருக்கேன். இதில் வந்து என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லாதனால நான் வந்து சிகப்பு மிளகாய் போட்டு தான் சட்னி அரைக்க போகிறேன். இப்போ பணியார சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்குருவோம். இந்த சொரக்காய் இதுலேயே நான் விட்டுக்கிறேன் அழகா.
ஒரு ஹெல்த்தியான பணியாரம் தான் நம்ம இப்போ ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நம்ம மாவில் சேர்த்துக்கிடுவோம் கடலப்பருப்பு வெங்காயத்தையும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடலப்பருப்பு ஏன்னா நம்ம நொறுக்கு நொறுக்குன்னு கடிச்சு பிள்ளைங்க சாப்பிடும்போது சட்னியை தொட்டுக்கிட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நல்லா கலக்கிக்கிட்டோம். பணியாரத்தை ஊற்றிடலாமா? பாருங்கள், ரொம்ப டேஸ்டான முள்ளு முருங்கை கீரை பணியாரம். கருவேப்பிலையெல்லாம் போட்டிருக்கோம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வேகட்டும். இப்போ நம்ம முள்ளு முருங்கை, இப்போ கல்யாண முருங்கை இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம மாவு அரைச்சி வச்சுருந்தோம். வெங்காயம் கடலப்பருப்பு வறுத்து போட்டு பாருங்கள், பணியாரம் ஊற்றியாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம், வேகத்து திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, திருப்பிக்கலாமா?
இப்போ பணியாரம்லாம் வெந்துருச்சு. இந்த சினுக்கரிக்கையை வச்சு நம்ம திருப்பி விட்டுக்குருவோம். நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம சட்னி அரைச்சி வச்சுருக்கோம்ல, சட்னியை தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நான் எல்லா பணியாரத்தையும் அடுப்பை சின்னதாக வச்சுட்டு எல்லா பணியாரத்தையும் திருப்பி விட்றேன் பாருங்க. வேகட்டும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி ஒரு மருத்துவ குணம் கொண்ட பணியாரம் நீங்களும் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ எல்லா பணியாரமும் வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கிறோமா? இப்போ நம்மளுக்கு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. வாங்க, நம்ம சட்னி வச்சுருக்கேன், கார சட்னி வச்சுருக்கேன். இந்த பணியாரத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். சுட சுட இந்த சட்னியை வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா வெந்திருக்கு. கடலப்பருப்பு வாசம் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம சட்னி தேவைன்னா வச்சுக்கலாம், சாம்பார் இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஒரு மருத்துவ குணம் கொண்ட பணியாரம் தான் இது. எனக்கு தெரிஞ்ச முறையில் என்னோடய ஸ்டைலில் அந்த பணியாரத்தை நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி கல்யாண முருங்கையில் கிடச்சா பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெங்காயமெல்லாம் வெட்டி போட்டு ஆல்ரெடி மாவு அரைக்கும் போதே நம்ம பூண்டு மிளகு ஜீரகமெல்லாம் சேர்த்துருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம வீடியோவை ஃபுல் வீடியோவை பாருங்கள். ஓகே, பாய்.